Hello, good morning எல்லாத்துக்கும். பார்த்தீங்கன்னா காவேரி பதினாறு இன்னும் தண்ணி வெளியே வந்துட்டுருக்கு. எப்படி வந்துட்டு இருக்கு பாருங்க, பயங்கரமாக வந்துட்டுருக்கு தண்ணி. வர தண்ணி அப்படியே திறந்து விட்றாங்கன்ட்டு சொன்னாங்க. பட்டு அந்த பதினாறு அந்த டேமுக்கு பின்னாடி பாருங்க, தண்ணி தெரியுது, எவ்வளோ தூரத்துக்கு தெரியுதுன்னு. தண்ணி இங்கே வந்து கீழே ஊற்றுற தண்ணி வந்து சாரல் அப்படியே இங்கே நின்றுட்டு இருக்கிறப்ப மேலே அப்படியே அடிக்குது. அப்படியே கடல் மாதிரி தண்ணி போயிட்டுருக்கு. முந்தா நாளே வந்து தண்ணி வந்துருச்சு அப்படின்னாங்க. பட்டு வந்து என்னால் பார்க்க முடியல. பாருங்க, கீழே ஒரு கோயில் பாருங்க. இங்கே ஆறு இங்கே இருக்குது, கோயில் இங்கே இருக்குது. தண்ணி ஒன்றும் இந்த அளவுக்கு இன்னும் வரல. வந்ததுன்னா காம்பவுண்டு கட்டியிருக்கிறாங்க. தண்ணி அந்த அளவுக்கு மேலே, ஏன்னா இப்போ ஒரு லட்சம் ஒன்றே கால் லட்சம் தான் ஏதோ சொன்னாங்க கண்ணாடி. எந்த அளவுன்னு தெரியல. ரெண்டு லட்சத்துக்கு மேலே போனாலும் இந்த மேலே இது வரும்னு நினைக்கிறேன். தண்ணி வந்து பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. மோடம் போட்டு, ஆனால் மழை வர மாதிரி தெரியல. ஆனால் மோடம் போட்டு கிளைமேட்டும் நல்லா இருக்குது. ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. தண்ணி கீழே விழுவுறது அப்படியே எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்க பார்க்குறதுக்கு.
இந்த இடம்லாம் பாருங்க எப்படி இருக்குதுன்ட்டு. ஆள்லாம் மாட்டினா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. தண்ணி பாருங்க, இங்கே வந்து போகிறது கம்மியாக தான் போகிற மாதிரி தெரியுது. ஆனால் கம்மியாக தான் போகுது. மேலே பாருங்க, இந்த அந்த அந்த இடத்துல வரைக்கும் தண்ணி போயிருக்க மாட்டிருக்காங்க. தண்ணி நின்றுட்டுருக்கு. அதுக்கப்புறம் இப்போ குறைஞ்சி கொஞ்சம் குறைஞ்சிட்டு இருக்கு. இதெல்லாம் மக்கள் துவைக்கிறாங்களாட்டிருக்கு. நான் அந்த பக்கம் போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. சரி, நான் அப்படியே இந்த பக்கம் இந்த இடமா காமிச்சிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு. பாருங்க, முன்னாடி தெர்மல் அங்கே தூரத்தில் தெரியுது பாருங்க, தெர்மல் பவர் ஸ்டேஷன். இந்த பக்கம் புகை வருது. அது தூரத்தில் தெரியுது என்னன்னு தெரியல எனக்கு. இதுதான் தெர்மல். இது வரைக்கும் நான் நீ தான் பார்க்குறேன். ஓகே நண்பர்களே, பாருங்க, இன்னும் தண்ணி இங்கே தான் பார்க்க பயங்கர அழகாக இருக்குது. ஜூம் ஆக முடியுது. பாருங்க, ஜூம் பண்ணி காமிக்கிறேன். தண்ணி அப்படியே வர்றது வந்து ஊற்றுறது அப்படியே நேச்சராக, நேச்சர் தான். நம்ம பக்கத்துல இருந்து பார்க்குற மாதிரி தெரியுதா என்னன்னு சொல்லுங்கள். கிளாரிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கேமராவோட கிளாரிட்டி. பாருங்க, அங்கே ஊற்றுறதுல எவ்வளோ எவ்வளோ அந்த இடம் அந்த இடத்துல ஊற்றுறதெல்லாம் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க. ஆனால் இந்த பக்கம் தான் இன்னும் பயங்கரமாக இருக்குது. கடலில் கொந்தளிச்சுட்டு வர மாதிரி பயங்கரமாக இங்கே வருது பாருங்க தண்ணி. அப்படியே கடை என்ன இது சொல்லுவாங்களே, கரை புரண்டு ஓடுது அப்படின்ட்டு, அப்படி போயிட்டுருக்கு தண்ணி. வெள்ளை கலரில் போயிட்டுருக்கு. இன்னும் அந்த கடைசி வந்து இன்னும் ஃபுல்லாக ஒரு மோட்ருக்கு பயங்கரமாக வந்துட்டுருக்கு தண்ணி. அப்படியே நிறைய பேர் வந்து பார்த்துருப்பாங்க. இங்கே வந்து பார்க்க முடியாதவங்களுக்கு இந்த வீடியோ நான் இது பண்ணுறேன், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
மேட்டூர் வந்து பார்க்காதவங்களுக்கு இந்த நான் வீடியோ எடுத்து போடுறேன். Hi friends, welcome back to our channel. நான் தான் ஃபெட்ரிக். வாய்ஸ் கிளியராக கேட்குதான்னு தெரில, அன்றைக்கி மாதிரி ஆயிரப்போகுது. லைட் எரிஞ்சிட்ருக்கு. நான் பார்த்தீங்கன்னா இந்த மேட்டூர் டேமில் தண்ணி திறந்துட்டுருக்குன்னு சொன்னாங்க, பின்னாடி தெரியுது பாருங்கள். சரி அப்படியே பார்க்கலாம் அப்படின்ட்டு பார்த்துட்டு வீடியோ எடுத்து எடுக்கலாம் அப்படின்ட்டு வந்தேன். வீடியோ பாருங்கள், இது சின்ன வீடியோவாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு வீடியோ ஏதாச்சும் காரணத்துக்காக வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் டக்குன்னு கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you. மக்களே பாருங்கள், இந்த லாஸ்ட்டு வியூ அப்படியே பார்த்துட்டு போகலான்ட்டு. டேம் கடைசியிலேருந்து வர தண்ணியாக தெரியுது. அப்படியே ஜூம் பண்ணுறோம் பாருங்க. இந்த வர தண்ணி அங்கேருந்து வர தண்ணியெல்லாம் வந்து அப்படியே வருது. கடைசி போகுது போய் வருது. ஆனால் இது கம்மி தான் தண்ணி. ஏன்னா இங்கெல்லாம் பார்த்தா இந்த இடத்துல இந்த கல் தெரியுது பாருங்க, வீடு வரைக்குமே தண்ணி போயிருந்தது. போன வருஷமும் இல்லை அதுக்கு முந்தின வருஷமும் நினைக்கிறேன், ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அது ரெண்டு லட்சம் கனஅடி பக்கமாக வந்து ரெண்டு லட்சத்துக்கு மேலே வந்ததுன்னு நினைக்கிறேன். அது ஃபுல்லாக போயிருந்தது. பட் இது கம்மி தான் தண்ணி. என்ன இருந்தாலும் தண்ணி ஆனால் வருது, நிறையா வருது. அங்கே தூரத்தில் ஒரு வீடு தெரியுது பாருங்க, அந்த வீடு பாதி வீடு வரைக்கும் போயிருந்ததுன்னு நினைக்கிறேன். அங்கே வந்து யாரோ துவைச்சிட்டு இருக்கிறாங்க, தண்ணியில் இறங்கி ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க லோக்கலில். Okay, thank you. அந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். கடைசியாக ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ யாராச்சும் பார்க்க புதுசாக பார்க்க வந்திருந்தீங்கன்னா வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அப்படியே பக்கத்தில் பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நான் போகிற அடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you, bye.